இந்த முறை நினைக்காதா மோதிரம் வந்து நம்ம எல்லாரும் வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி பற்றையங்க நடுவுல போடுறாங்க இங்க சகோதர வணக்கம் நான் இந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன் மருத்துவர் ஐயாவின் ஆசை பெற்ற வேட்பாளராகவும் வேட்பாளராகவும் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் பன்னீர்செல்வம் அண்ணன் பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில எல்லாரும் நம்மளோட இருக்கிறாங்க தைரியமா இருங்க தண்ணி பிரச்சனை பத்தி தான் எந்த ஊருக்கு போனாலும் கேக்குறாங்க தண்ணி தான் வேணுமா வேற எதுவும் வேணாம் அப்படின்றாங்க எத்தனை வருஷமா நம்மள தண்ணி தண்ணி கேள்வி இருந்தோம் யாருமே கொடுக்க மாட்டாங்க எவ்வளவு இவ்வளவு வருஷம் இருக்கிறாங்களே தண்ணி எல்லாருக்கிட்டயும் ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்கு கவர்மெண்ட்ல நிதி ஒதுக்கீடு செய்து இந்த தண்ணி பிரச்சனையை தீர்த்திருக்கலாம்ல நிரந்தரமா தீர்வு இல்லைன்னா பரவாயில்ல மனத்துல இருந்தா மழை கொட்டணும்னு ஒண்ணும் கிடையாது உபரி நீர் திட்டம் ஒண்ணு இருக்குது அதிகமா வீணா கடல்ல கலக்குற தான் தருமபுரி மாவட்ட திருப்பூர் சொல்லி கேக்கிறோம் நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குது மூணே டிஎம்சி தண்ணி தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும் கடல்ல கலக்குற வீணா போற தண்ணி அது உபரி நீர் அந்த தண்ணியை நம்ம இதுல கொடுத்துருந்தா நமக்கு இந்த பிரச்சனையே கிடையாது ஆனா அதை கொடுக்க யாருக்கா மனசு வந்துதா யாருக்கா மனசு வந்துதாமா இவ்வளவு நாள் கேட்கறோம் இவ்வளவு போராட்டம் பண்ற எவ்வளவு போராட்டம் பண்ணி பாத்துட்டாரு கிருஷ்ணகிரி வரைக்கும் வலிக சங்கிலி அதுக்கப்புறம் அறிக்கை கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிட்டாங்க ஆனா அப்ப கூட எதுவும் மனசு வரல என்ன ஒரு கொஞ்சோண்டு ஒரு பாதி திட்டம் நிறைவேற்றாங்க ஒக்கண்டேக்கள் கூட்டு குடிநீர் திட்டம் அதுவும் பாதிதான் இன்னும் பாதி நிறைவேற்றவே இல்லை மருத்துவர் அன்புமணி அவர்கள் காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றத்துக்காக எவ்வளவு பத்து வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்க இன்னும் அதுக்கும் விடிவு காலம் வரல ஆனா நாம விடுறமா விடுற மாதிரி இல்ல இங்க நீங்க கேட்கலையா டெல்லியில போய் சொல்லலாம் சொல்லாமா டெல்லிக்கே போலாமா சரியா மூலமா சொல்றீங்களா அதுக்கே மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்கு போட்டு என்ன வந்து வெற்றி பெற வைத்தீர்கள்னா நீங்க வெற்றி பெற்ற மாதிரிதான் அர்த்தம் இத்தனை மகளிர் என்கிட்ட சொல்றீங்கல்ல இத நான் அங்க கொண்டு போய் சொல்றேன் யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுவேன் பாராளுமன்றத்துல சொல்றேன் பிரதமர் ஐயா வீட்டுல போய் சொல்லுவேன் அவர் அலுவலகத்துல போய் கேட்பேன் ஐயா எங்க ஊர்ல எங்க ஊர் தர்மபுரி மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் தண்ணி பிரச்சனையா இருக்குது தண்ணியே கிடையாது நீங்க தாய் இல்லம் செய்ய மனசு வச்சு எங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்போம் கண்டிப்பா கொடுப்பாங்க குடுக்காம இருக்க போறாங்க எல்லாருமே நம்மள இந்த ஊர்ல தானே இருக்கிறோம் அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு நீங்க எம்எல்ஏ நம்பிக்கை வச்சு மாமல் சீட்ல வாக்கு போடுங்க கண்டிப்பா இந்த திட்டங்களை கொண்டு வருவேன் அடுத்ததா வேலை வாய்ப்பு வெளியூர்ல இருக்கிறாங்க எங்க இருக்காங்க நம்ம கண்ணதற்கு பாக்குறோம் நம்ம பசங்க தான் உடைய பாம்ப அக்காக்கான்னு வருதுங்க அவங்களுக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும் தர்மபுரியில குடும்பத்துல ஒருத்தருக்காவது நல்ல வேலை வாய்ப்பு நிறைய இல்ல பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் அம்மா நாங்க மட்டும் இன்னா எங்களை பசங்களாவது வெளியூர்ல போய் வேலை செய்யறாங்க எங்களை அது கூட அனுப்ப மாட்டாங்க எங்களுக்கு இந்த ஊர்லயே ஒரு தொழிற்சாலை வச்சு கொடுங்க நான் அங்க வேலை செய்யணும்ன்றாங்க பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் ரொம்ப முக்கியம் ஏன்னா வீட்டை நடத்தணும்னா அவங்கதான் நடத்துறாங்க அதனால இந்த விஷயத்துக்காக வேலை வாய்ப்பை பெருக்குவதும் என்னுடைய வேலை அதுக்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ரெண்டு ரெண்டு ஏன்னா மாம்பழ சின்னம் இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துல நிறைய வளர்ச்சி திட்டங்கள் நடந்திருக்குது அந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான் தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி அரசு மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போயிருப்பீங்க அது எப்படி இருந்தது நல்ல டாக்டர் வைத்தியம் பார்த்தாங்க ஆனா அரசு மருத்துவக் கல்லூரி அது தரம் உயர்த்திய பின்பு ஸ்பெஷல் ஸ்பெஷலா தனித்தனி பிரிவு இருக்கா அதெல்லாம் யாரும் கொண்டு வந்தது அதை கொண்டு வந்து பார்த்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் கொண்டு வராரு தர்மபுரி என்னுடைய ஊர் என்ன மக்கள் அவங்களுக்கு நான் நல்ல மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து கிராமத்துல இருக்கவங்க விவசாய குடும்பங்கள் பாட்டாளிகள் யாரா இருந்தாலுமே அங்க வந்து சிறந்த வைத்தியம் ஸ்பெஷல் டாக்டர் வைத்தியம் பாக்குறாங்க எதற்கு காரணம் மாம்பழ சின்னம் தான் நீங்க அன்புமணியால அவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சுது அதனால நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுங்க மொரப்பூர் ரயில்வே திட்டம் இதை யாருமே யோசிச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க சென்னை டு தர்மபுரி டைரக்டா ட்ரெயினே கிடையாது கடை இருக்கா நீங்க எல்லாம் பார்க்க கூட பாத்துருக்க மாட்டீங்க ஏன்னா இருந்தது இப்ப இல்ல எண்பது வருஷமா உடச்சு போட்டாங்க ஆனா அந்த யாருமே கொண்டு வரல யாருமே பண்ண முடியாதுன்னு நினைச்சு குப்பையில போட்டாங்க ஆனா இவர் அதை எடுத்து முடிச்சாரு இந்த இதெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் ஆனா மாம்பழம் சின்னம் தர்மபுரிக்கு நிறைய நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்கு இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம் நீங்க ஓட்டு போட தயாராவுங்க அதுதான் முக்கியம் ஏன்னா எவ்வளவு வளர்ச்சி திட்டம் வச்சிக்கிட்டு வாய்ப்பு இல்லாம ஏதோ செய்ய முடியல ஒரு வருஷம் நடுவில் மருப்பு ரயில்வே திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க மாமச்சிக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் நம் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக பாடுபடுவேன் அடுத்த வாரம் இத்தனை எலெக்ஷனே முடிஞ்சிருக்கும் இதே மாதிரி குச்சிட்டு வேலை செய்யணும் சரியா

அது அது கூட பரவாயில்ல மாம்பழ சின்னம் தெரியுதான் பாருங்க மாம்பழ சின்னம் தெரியணும் அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க அத நீங்க அமுத்துனீங்கன்னா அதுல வந்து அதுல வந்து இந்த சத்தம் வரும் சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம் அதனால மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க பட்டன் அமுத்தி உங்க வாக்க பதிவு பண்ணுங்க மாம்பழ சின்னத்திற்காக நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு சின்னத்திற்கு நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் தர்மபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் வாக்கு அதனால தர்மபுரி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக ஆக்குவது என்னுடைய குறிக்கோள் நான் வெற்றி பெறுவதை விட நீங்களா வெற்றி பெறனால்தான் என்னுடைய குறிக்கோள் நன்றிமா நமது சின்னம் நமது சின்னம் சொல்லும் பெண்களின் சின்னம் ஆகொள்ளும் இளங்கீரர்களின் சின்னம் வாழ்ந்தொள்ளும் வெற்றின் சின்னம் வாந்தும் நன்றி